பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு ஜீவனும் வந்து வழிபட்டு தன்னை ஆத்மஸ்வரூபமான இந்த ஆத்மநாதரிடம் ஒப்படைக்க வேண்டியது ஒவ்வொரு ஜீவனோட கடமை. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்துல நம்ம இருக்கிறோம். இது வந்து ஆவுடையார் கோயில் அப்படின்ற ச கோயில். இங்க வந்து இது வந்து திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. திருப்பெருந்துறையில நிறைய குதிரைகளை இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தமன பாண்டியன் வந்து மதுரையில இருந்து அவரோட அமைச்சரான மாணிக்க வாசகரை குதிரை வாங்குறதுக்காக இங்க அனுப்பிச்சிருக்காங்க. இங்க வந்துட்டு அவர் ஏற்கனவே மனதால கோயில் கட்டிக்கிட்டே இருந்தவர். அந்த பொற்காசுகள்ல கோயில் கட்டலான்னு சொல்லிட்டு சிவனுக்கான கோயில் ஏற்பாடு பண்ணும் போதுதான் ஆஹ் அரசர் வந்து அமைச்சர்கள்ல காணான்னு தேடி வரும்போதுதான் அப்பதான் எல்லாருக்குமே தெரியும் பரியை இது நரியை பரியாக்கிய கதை எல்லாருக்குமே தெரியும். நரிகளை எல்லாம் பரியாகிய குதிரையாக்கி மதுரைக்கு அனுப்புறாங்க. அப்புறம் அதை இரவோடு இரவாக ஆஹ் அந்த குதிரைகள் எல்லாம் நரிகளாக ஊளையிட்டு அப்புறமா மாணிக்க வாசகரை தேடி வர்ற ஒரு வரலாறு எல்லாருக்குமே தெரிந்தது. அப்படிப்பட்ட மாணிக்க வாசகர் தனது மனதில் கட்டிய ஒரு கோயிலை வந்து தனது திருப்பணியாக செஞ்ச இந்த திருத்தலம் தான். மாணிக்க வாசகர் தனது சொந்த திருக்கரங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆலயம் இந்த ஆத்மநாதர் ஆலயம். இங்க பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர் வருவதற்காக சிவனே வந்து, அதாவது நம்ம எல்லாம் சிவனை தேடி போகிற காலகட்டத்துல சிவனே அந்த தொண்டனை தேடி வந்ததா வரலாறு இங்க இருக்குது. அப்படிப்பட்ட அவர் வந்து ஒரு முதிய தோற்றம் கொண்டு மாணிக்க வாசகரை ஆட்கொள்வதற்காக எம்பெருமானார் இந்த இடத்துல எழுந்தருளி இருக்காரு. இப்ப நம்ம பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மாணிக்க வாசகர் கூற கூற சிவனே எழுதினார் திருவாசகம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். மாணிக்க வாசகர் நந்தி சொரூபம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மாணிக்க வாசகர் கூற கூற எழுதப்பட்டதுதான் சிவனால் எழுதப்பட்ட திருவாசகத்தோட அந்த ஓலை இன்றளவும் இந்த பொக்கிஷ அறையில அந்த கண்ணாடி பேழையில அது வந்து பாதுகாக்கப்பட்டு இருக்கு. இதெல்லாம் அற்புதமான ஒரு காட்சி. இதை காண கண்கோடி வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய தலத்துல நம்ம இருக்கிறோம். இது வந்து இறைவனோட ஏற்பாடு. ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் வழிபடக்கூடிய ஒரு புனிதமான இடம் இந்த ஆத்மநாதர் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில். சிவாய நம. நன்றி. வாழ்க வளமுடன்.